அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். பாசிப்பருப்போட காய்கறிகள் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சூப்பரான சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம்.
இந்த ரெசிபிக்கு பாசிப்பருப்பை ஃபஸ்ட்டு நம்ம ஊற போட்டுக்கலாம். அரை டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்திருக்கோம். அதை இங்கே ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த பாசிப்பருப்பை வாஷ் பண்ணி எடுத்துருவோம். பாசிப்பருப்பை வாஷ் பண்ணி லேசாக அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். 10லேருந்து 15 நிமிஷம் ஊறட்டும். இந்த மாதிரி பாசிப்பருப்பு ஊற வச்சு பண்ணும்போது நல்லா குழஞ்சி வெந்து வரும். 10 to 15 minutes ஊறட்டும். பாசிப்பருப்பு 10 நிமிஷம் ஊறுறதுக்குள்ளே காய்கறிகள் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். 2 பெரிய சைஸ் கேரட் கட் பண்ணி வச்சுருக்கோம். 10லேருந்து 15 பீன்ஸ், 2 தக்காளி பழம், கொஞ்சமாக முட்டைக்கோஸை கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு குடமிளகா, ஒரே ஒரு சவுச்சவையும் தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணியிருக்கோம். இதை தவிர நீங்கள் எக்ஸ்ட்ரா காய்கறிகள் ஏதாவது வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பும் ஊறி ஒரு 10 நிமிஷம் ஆகிடுத்து. இப்போ நம்ம ரெசிபி பண்ண ஆரம்பிச்சிடலாம். குக்கரில் தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறோம். தேங்காய் எண்ணெயில் பண்ணாதான் வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். 2 ஸ்பூன் விட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. உளுத்தம்பருப்பு, ஜீரகம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம். பெரிய சைஸில் 2 பச்சை மிளகா. நீங்கள் எடுத்துக்கிற காய்கறி பொறுத்து காரத்துக்கு ஏற்றவாறு சேர்த்துக்கோங்க. இதோட கூடவே ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். இஞ்சி துருவலை உள்ள சேர்த்துக்கலாம். காய்கறியில் நம்ம முட்டைக்கோஸ் போட்டு பண்ணுறோம். முட்டைக்கோஸ் வாயுங்கிறதுனால இந்த மாதிரி இஞ்சி சேர்த்து பண்ணுறது ரொம்பவே நல்லது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாம் தாளித்ததும் இப்போ இதில் நம்ம ஊறின பாசிப்பருப்பை உள்ளே சேர்த்துடலாம். அப்படியே இந்த தண்ணியோடய சேர்த்துப்போம். சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. பாசிப்பருப்பை சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இங்கே நம்ம கட் பண்ணி வச்ச காய்கறிகள் எல்லாம் ரெடியாக இருக்குது. எல்லாத்தையும் நம்ம அப்படியே ஒவ்வொன்றா அந்த குக்கரில் சேர்த்துடலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் இதில் எக்ஸ்ட்ராவாக என்ன காய்கறினாலும் ஆட் பண்ணலாம். வெள்ளரிக்காய் சேர்த்துக்கலாம், புடலங்காய் சேர்த்துக்கலாம், எல்லாமே உங்களோட சாய்ஸ் தான். எந்த காய் போட்டு இது பண்ணாலும் நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு எங்ககிட்ட இல்லாதனால நாங்கள் சேர்க்கல. உருளைக்கிழங்கும் போட்டுக்கலாம். நம்ம வெங்காயம் விருப்பப்படுறவங்க இதில் வெங்காயத்தை கட் பண்ணி போட்டும் பண்ணலாம். காய்கறிகள் எல்லாத்தையும் உள்ளே ஆட் பண்ணிவிடுவோம். காய்கறிகள் எல்லாத்தையும் குக்கரில் சேர்த்தாச்சு. அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். தாளிச்சது பருப்பு எல்லாத்தோட சேர்த்து அப்படியே கலந்து விட்டுக்கலாம்.
எல்லாத்தையும் சேர்த்து கலந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி விட்டுக்கலாம். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணியை பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க, ரொம்ப தண்ணி விட வேண்டாம். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு அதையும் வந்து நம்ம ஆட் பண்ணிவிடுவோம். ஒன்றா சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். உப்பு மஞ்சள் பொடி நல்லா சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா காய்கறிகளோடும் பைண்டாகி வரணும். இது வந்து நீங்கள் டிஃபன் எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, உப்புமா எதுக்குனாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலந்து விட்டாச்சு. நம்ம இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். விசில் போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் மட்டும் வரட்டும். காய்கறி குக்கரில் வேகிறதுக்குள்ளே நம்ம அதுக்குள்ளே அரைச்சி விட்றதுக்கு ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பச்சை மிளகா. ஃபஸ்ட்டு இந்த ரெண்டை மட்டும் அரைச்சிக்கலாம். தாளிக்கும் போதே 2 பச்சை மிளகா போட்டிருந்தோம். இப்போ ஒரு பச்சை மிளகா போடுறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு எடுத்துக்கிற காய்கறியை பொறுத்து சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டை மட்டும் ஒரு சுற்று சுற்றிப்போம். தேங்காய் பச்சை மிளகாயை ஒரு சுற்று சுற்றியாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக முந்திரி பருப்பு, அரை ஸ்பூன் மட்டும் ஜீரகம், இதோட கூடவே கொஞ்சமாக பொட்டுக்கடலையும் சேர்த்து தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். விசில் வந்து ப்ரெஷர் அடங்கியாச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணிட்டோம். காய்கறிகள், பருப்பு எல்லாமே பாருங்கள் அருமையாக வெந்து வந்திருக்கு. ஒரு தடவை அப்படியே அடி ஒட்டை சேர்த்து கலந்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கோம். தேங்காய் பேஸ்ட்டோடு சேர்த்து ஒரு கொதி வரணும். தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிடுவோம். ரொம்ப கொதிக்க வேண்டாம். ஜஸ்ட் ஒரு கொதி வந்தோடனே ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். தாளிக்கிறதும் ஃபஸ்ட்டே எல்லாமே நம்ம தாளித்து போட்டுட்டோம். தேங்காய் பேஸ்ட்டோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சைட் டிஷ். நான் டிஃபனுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லான்னு சொன்னேன். சுட சுட சாதத்தில் இதை கலந்தும் சாப்பிடலாம். வெரைட்டி ரைஸுக்கெல்லாம் கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு ஒன் பாட் ரெசிபி தான். காய்கறிகள் எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டுட்டு பாசிப்பருப்பு ஒரு 10 நிமிஷம் ஊறுற டைம் தான். டக்குன்னு நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரே ஒரு கொதி வரட்டும், சேர்த்து கலந்துட்டோம்.
தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்ததுக்கப்புறம் சேர்ந்து கொதிக்குது பாருங்கள். அவ்வளோதான், நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சேர்த்து அப்படியே ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். லாஸ்ட்டாக நம்ம கொஞ்சம் கொத்தமல்லியை ஃபைனாக கட் பண்ணியிருக்கோம், அதை அப்படியே மேலாக நம்ம அப்படியே போட்டுடலாம். கண்டிப்பாக எல்லாருமே இந்த மிக்ஸ்டு வெஜ் கறியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
இன்றைக்கி நாங்கள் சப்பாத்தி.